ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
சரி குரு, சரி குரு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அது ம்.
என்னது என்ன உயிரெல்லாம் ஒன்றும் போகாது. என்னது
ம். அது தெ தெரிதுங்க.
அது அப்படித்தான் இருக்கும். அது அது என்ன கடுமையா அது கடுமையா அது பாதிக்கப்பட்டிருந்தா அப்படித்தான் இருக்கும்.
என்ன ஆ, ஆ. எ ம்.
அது ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என்னது
மனசு படுக்கு படுக்கு படுக்குன்னு அடிச்சுக்குது. அதுதான் ஒரு டவுட்டா இருந்துச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கிறதா ஐயா.
ம். சரி, அதனால ஒரு முறை அ மாஸ்டராண்ட பேசலான்ட்டு ஒரு டவுட் ஆச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரின்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் படுத்தேன் அவ்வளோதான்.
ஏன் கவ அதுக்கு கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைண்டா.
அதுக்கு மேல தூங்க
அது கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
கவலைப்பட்டாலே நல்லா ஆகாது.
ம். நல்லா ஆகாது. சரின்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் பண்ணேன்.
ஆ
அப்படியே வீட்டுக்குள்ளவே நடந்து வந்தேன். இப்படி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறது, பத்து நிமிஷம் உட்கார்றது.
ம்
சுதர்சனுக்கு கொஞ்சம் நடந்துன்னு அப்படியே ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டுன்னு அப்படியே நடந்துட்டு இருக்கிறேன்.
அதுலயே போதுமே. போரிச்சு பேரிச்சம்பழத்துல ஓட்டுங்க. பேரிச்சம்பழம் தண்ணீர் அதுலயே ஓட்டுங்க. அது நல்லா இருமே.
ம். அது அதுதான் இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தேன், யோசனை பண்ணி, சரி பேரிச்சம்பழம் ஒரு நாள் சாப்பிடலான்னு சாப்பிட்ட பின்னாடி தான் கொஞ்சம் பரவாயில்ல.
அவ்வளவுதான்.
ஒரு ஒரு மணி நேரம். ஆ.
அப்ப அப்ப நீங்க நீங்க ம், திடப்பொருளை போடக்கூடாது. திடப்பொருள் போட்டீங்கன்னா அது வேலையை காட்டும். திடப்பொருள் போட்டீங்க, அதாவது திடப்பொருள் போட்டு தானே பதினஞ்சு வருஷம் நோயில் இருந்தீங்க.
ம். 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 வெறும் என் பேரிச்சம்பழமே சாப்பிட முடியுமா குருவே?
காத்துலதான் நான் அப்படி காத்துலதான் வாழ. பேரிச்சம்பளே தப்பு தான்.
ம். ம். அதுவும் தப்பு தான்.
என்னென்ன மரநட்டி இல்லவா?
ம். ம்.
பேரிச்சம்பழம் தப்பு தான். காற்று நீர் தான்.
தப்பு தான்.
பதினஞ்சு வயசுக்கு மேல சாப்பாடே இருக்கக்கூடாது.
ம்.
திடப்பொருளை போகக்கூடாது.
ம்.
திடப்பொருளை
போகக்கூடாது.
உங்களை யாரும் தான் இயற்கையினுடைய சட்டம் என்ன அதுதான். இயற்கையினுடைய சட்டமும் அதுதான்.
ம். ம்.
நீங்க பண்ணுகின்ற எந்த கற்பனைக்கும் இயற்கை இடம் தராது. என்னது
ம். ம்.
காலையில கூட எல்லா வகுப்பு அழகா போயிட்டு இருக்குது. எல்லாரும் சந்தோஷமா இப்படித்தான் உடம்பு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்பதான் இப்படி இருந்தா தான் தப்பிக்க முடியும்.
ம்.
உயிரை தக்க வைக்க போறீங்களா வேற உயிரை தக்க வைக்கணுமா இல்ல வேற ஏதாவது வேலை செய்யணுமா சொல்லுங்க.
ம். உயிரும் தக்க வைக்கணும். இருக்கிற வேலைய கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் முடிச்சிடணுன்ட்டு அவ்வளோதான்.
ஆஹ் எங்க- எங்கிட்ட வ- எங்கிட்ட வைத்தியத்தை மட்டும் கேளுங்க.
உன்னும் கொஞ்சம் வேலையா இருக்குது. அந்த முடிச்சுட்டு ம்.
வ- வைத்தியம் மட்டும் கேளுங்க எங்கிட்ட. என்னது?
ம். வயது உடம்பும் தக்க வைக்கணும். உடம்பும் எனர்ஜியாவும் இருக்கணும். வச்சுக்கணுன்றதுக்கோசரம் தான் அத பண்ணுகிறோம்.
ஆ,
ம்.
வணக்கம்.
ஹலோ.
ஆமா, கிளாஸ் போயிட்டு தான் இருக்குது. கூப்பிட்டு பார்த்தேன், வேலை இருக்கா? இல்ல இல்ல, நீங்க ஒண்ணு வாங்க. நான் அப்புறம் ஒண்ணு நாலு மணிக்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே ஒரு நிமிஷம், நான் இது ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், அது முடிச்சுட்டு கூப்பிடுறேன். ஆ, நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க, இதோ நான் மறுபடியும் உங்களுக்கு கூப்பிடுறேன். ஆ, ம். அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, சரியா? ம். ஆ, இப்ப பா அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துருச்சு பாருங்க, அதுக்குள்ள ஒரு தொலைபேசி. யாருக்கோ உடம்பு சரியில்லையா?
யார் உடம்பு சரியில்லம்மா?
என்னது? அதான் ஒருத்தருக்கு கிட்டி சுருங்கி போச்சுங்க, அது எப்படி நல்லா இருக்குன்னு கேக்குறாங்க, புரியுதா?
அ, ஆ, கே கே நல்ல விஷயங்க குருவே.
ஆ, ஆ, சுருங்கியே போச்சு. அதுக்கு ஒரு காணொலி போட்டிருக்கும் பாரு. சி- சிறுநீரகம் சுருங்கியே போச்சு. என்னது?
ஆ, சிறுநீரகம்.
உங்களுக்காவது இந்த டான்சில் சுருங்கி இப்ப ரெடி ஆயிட்டு இருக்குது. அந்த படபடப்பு எல்லாம் போயிடுச்சு இல்லையா?
ஆ.
எல்லாம்.
போயிடுச்சு. இந்த படபடப்பு தான் ஒரு ஒரு டைம் வந்து அந்த படபடப்பு உட்காந்துக்கினா தான் ரொம்ப உடம்பே ஒரு ஆட்டு ஆட்டிடுது.
ஆ, என்ன உணவு சாப்பிட்டீங்க அப்போ?
உணவுன்னா காலையில உப்புமாவ சாப்பிட்டேங்க. தற்கா பீனிஸ் போட்டு
யா- யா- யாரு சாப்பிட சொன்னாங்க உப்புமா? யாரு சாப்பிட சொன்னாங்க?
அ. வேற என்ன சாப்பிட்டேன் குருவே?
யாரு சாப்பிட சொன்னாங்க உப்புமா உங்களை?
<chuckles> யாரு நானே தான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப அது அதோட பனிஷ்மெண்ட் அனுபவிங்க.
ஆமா. ம்.
நீ பணக்காரன், அப்படித்தான் சாப்பிடுவேன். என்னது?
ஆ பணக்காரன்னு சொல்ல குருவே. பணக்காரனா இருந்தா இதுலயே இருந்துட்டு போனே.
நான் சொல்றேன்ல, ஐயா ஆகாரம் தைக்கிறவன் பணக்காரன் தான்யா. ஆகாரம் தைக்கிறவன்,
ம்.
ஆகாரம் தைக்கிறவன் பணக்காரன்.
பணக்காரனா நான் வேலை செய்யணுமேன்ற ஒரு குறிக்கோளுக்காக ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் சாப்பிட்டு ஏதோ கொஞ்சம் அப்படியே ஓரங்கட்டி விட்டு வரணுன்ட்டு ஒரு யோசனை.
நீ இந்த இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டே இருந்தீங்கன்னா நூறு வருஷம் தான்.
ம்.
அப்ப நீங்க இதெல்லாம் பேசவே கூடாது. நீங்க முதல்ல ஃபீஸை கட்டிட்டு உள்ள வாங்க, முதல்ல கட்டணம் கட்டிட்டு உள்ள வாங்க.
ஆ.
என்னது?
<chuckles> சரி குருவே, கட்டலாம் குருவே. கட்டாத எங்க போயிட போறோம் குருவே.
கட்டிட்டு வாங்க, கட்டிட்டு முதல்ல சொல்றது செய்யறது இல்லை, நீங்க சொல்றது செய்யுங்க.
ம். ம். ஆ.
இதெல்லாம் அந்த குருகுல கல்வி சொன்னதை செஞ்சுட்டு தான் வரணும். என்னது?
ஆ, ஆ. சொன்னத செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் குருக்கள கல்வி.
சோ எங்க செய்யலையே, செய்யலையே இல்ல.
ம்.
வார வாரம் கட்டலையே, ஏன் கட்டல?
ம்.
இந்த பதினஞ்சு இருபது நாளா கட்டலே இல்ல.
ம். பற்றாக்குறையால நானும் வேலைக்கு போ முடியாத குறையால தானே உட்காந்துட்டு அப்படியே தடமாடிட்டு இருக்கிறேன்.
ஆ, அப்ப மொத்தமா கட்டு, இல்லாட்டினா போறதுக்கு அப்புறம் மொத்தமா கட்டுங்க.
ம்.
கட்டலையே மொத்தமா கட்டுங்க. ஒரு மாசத்துக்கு முதல்ல அதுவும் தப்பு கிடையாது.
ம்.
என்னது? கட்டித்தான் செய்யணும்.
ம். ம்.
நீங்க பத்து நா- ஆறு மாசம் கழிச்சு வந்தாலும் மொத்தமா கட்டுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் ஒண்ணும் உங்களை நம்பி நான் இல்ல, புரியுதா?
ம். சரி குருவே, இப்ப நான் என்ன நீ என்ன டவுட் இருக்கிறத கேட்கறேன் ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கு வேண்டிய ஆன்சர் சொல்ல போறீங்க. வேற என்ன செய்ய போறேன் குருவே?
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் ஃபீஸ், அதுக்கு தான் கட்டணம், அதுக்கு தான் கட்டணம், புரியுதா?
ஏதோ ப ம். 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 சரி குருவே. கட்டலாம் குருவே.
கன்சல்டிங் போறப்ப பணத்தை மொத்தமா கட்டிட்டு தானே வர்றீங்க.
ம். ம். ம்.
திருப்பி திருப்பி அங்கேயே போறோம், அப்படித்தான் பேசணும். ஏன்னா இது உங்களுக்கான பயிற்சி இல்ல, இது உலகத்துக்கான பயிற்சி. இப்போ நீங்க நீங்க உள்வாங்குறீங்க, உங்களுக்கு வசதி இருந்தா வருவீங்க, வரமாட்டீங்க, அது கரெக்ட் தான்.
ம். ம்.
ஆனால் இது எதிர்காலத்துல வர்றவங்களுக்கு இதான் பதில். எதிர்காலத்துல வர்றவங்களுக்கு
இது பதில். கரெக்ட் குருவே.
ஆஹ் உங்களுக்காக இல்ல. நீங்க வந்தாலும் சரி வரட்டும் சரி, என்னைக்கு இருந்தாலும் ஒரே பயிற்சி தான். என்னைக்கு இருந்தாலும்
ஒரே பயிற்சி தான்.
ஒண்ணும் கவலைப்பட மாட்டேன். ஒண்ணு
ம். கவலப்பட மாட்டீங்க.
உங்க ஊர்லயே இருபது பேர் இருக்காங்க. ஏன் யாரும் சொல்லித்தரேன்? உங்க ஊர்லயே இருபது பேர் இருக்காங்க. உங்க ஊர்லயே எங்கிட்ட பயிற்சி எடுத்து இருபது பேர் இருக்காங்க. ஒருத்தர் கூட இறங்கி வர்றதில்ல.
ம்.
ஒருத்தர் கூட.
ம். இறங்கி வர்றதில்ல.
ஏன்? இது கன்னடம் தெரிஞ்சவங்க தான்.
நான் நாங்க உங்க உங்கள உங்களுடைய உங்கள கேட்டுனே இருக்கணுன்றது, உங்களுடைய வாய்ஸ் கேட்கணுன்றது ஒரு ப அஞ்சு நாளைக்கு நாலு நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு உங்க ரெக்கார்ட பார்த்துன்னே இருக்கிறோம்.
கன்னடம் தெரியும், தமிழ் தெரியும், ரெண்டுமே உங்களுக்கு தெரியும்.
உங்க வாய்ஸ கேட்கணும்னு இப்ப வரோம். அத நீங்க தப்பா புரிஞ்சீங்கன்னா நாங்க என்ன செய்யறது சொல்லு குருவே?
என்ன தப்பா புரிஞ்சுக்கிறது?
ம். ம். இப்ப கேட்டீங்களே அதுக்காக சொன்னேன். உங்க குரல கேட்கணும்னு வரோம்.
ஆ அதுதான். ஏன் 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 நன்கொடை கொடுக்காம கேக்குறீங்க?
ம். ம்.
ஏன் கேட்க கூடாதா?
ஆ. இல்ல கேட்கக்கூடாதுன்னு இல்ல. தப்பில்ல. நீங்க கேட்டதுக்கு நான் சொன்னேன் குருவே.
அது அதுதான் பதில்.
ம்.
இது யாரா இருந்தா தான் என்ன, என்னுடைய பொண்ணா இருந்தாலும் அஹ், ஒழுங்கா செய்.
ம்.
க- செய். அதாவது செயலை ஒழுங்கா செய்யணும். என்னை கேட்காம எதுவும் சாப்பிடக்கூடாது. நீங்க சாப்பிட்டீங்கன்னா பனிஷ்மெண்ட் தான்.
ம்.
பனிஷ்மெண்ட் வந்துட்டா அப்ப மெடிக்கல் செக்அப் பண்ணுங்க, போய் பாருங்க.
ம்.
ஏன் செக் பண்ணல? கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாசம் ஆச்சு இல்ல? எத்தனை நாலு மாசம் ஆச்சு? எத்தனை மாசம் ஆச்சு? நாலு மாசம் ஆச்சா?
இ இ இல்ல ஒரு மா இன்னும் ஒரு மாசம் முடியல குருவே.
போ போங்க, போய் செக் பண்ணுங்க.
போன மாசம் இருபத்தி ஏழு
போய் உங்களுக்கு தான் பயம் வந்துருச்சு இல்ல, போங்களேன். இப்ப என்ன உங்களுக்கு தான் வசதி இருக்குது, போங்க. பக்கத்துல மெடிக்கல் செக் போனீங்கன்னா மூவாயிரம் கட்டுனீங்கன்னா பிளட் கூட செக் பண்ணி கொடுக்குறான்.
ஐ ஐ ஐயோ!
அது பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் என்ன இருக்குன்னு. பிரச்சனை என்ன இருக்க போகுது?
<laughs> வேண்டாம், வேண்டாம்.
இதேதான் போங்க.
நீங்க தான் சொன்னீங்களா? அடுத்த மாசம் அடுத்த மாசம் பண்ணிக்கலாம். செக்கப் என்ன இருக்குது குருவே? செக்கப் குடுக்குற அளவுக்கு பார்க்கலாம். இன்னும் டைம் இருக்குது. அடுத்த மாசம் பார்க்கலாம். பொறுமையா எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆமா அனுப்புங்க. பார்த்தா அதுல என்ன இருக்க போகுது?
ம்.
இதே தான் இருக்க போகுது. எனக்கு தெரியும்.
ம்.
மென்டல் அவுட்டுன்னு தெரியுது.
ம்.
மென்டல்ல மென்டலா சஃபர் ஆயிருக்கீங்க. அதை நான் பேசிதான் சரி பண்ணணும்.
ம்.
இது பிசிக்கலா கரெக்டா இருக்கிறீங்க, மென்டலா சஃபர் ஆகி மத்த எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஆ. ம்.
சுகர் கிகர் எல்லாம் நார்மல்.
அ.
அது நம்ப முடியாது. அது வந்து தைராய்டுங்கிறது அது இஷ்டத்துக்கு.
எல்லாம் நான்
அது வ- மனம் பாதிக்கப்பட்ட தைராய்டு ஏற ஆரம்பம். என்னது?
ஆ.
மனம் பாதிக்கப்பட்டாவே தைராய்டு என்ன ஆகும் தெரியுமா?
ஆ.
ஏறி இறங்கும். என்னது?
அது ஏறி இறங்குன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
நான் சொ இயற்கை அப்படிதான் பண்ணும்.
அத மனுஷ தனப்படுத்திக்கணும். ம்.
மனம் பாதிக்கப்பட்டாவே எல்லாமே பாதிக்கப்படுதுங்கிறான். என்னது?
ம், ம்.
மனம் பாதிக்கப்பட்டாவே நீங்க கவலையோட படுங்க, எல்லாமே சிஸ்டம் வேலை செய்யாது. என்னது?
ம். சிஸ்டமே வேல செய்யாது சைலண்ட் ஆயிடும்.
அதே இயற்கை முறை. சயின்டிபிக்ல அதுதான். சயின்டிபிக்ல அந்த மென்டல் சஃபர் ஆனா எதுவும் சஃபர் ஆகாதுங்கிறான்.
ம். ம்.
நீங்க மனக்கவலையா இருந்தப்ப பிளட் சர்க்குலேஷன் கம்மியாயிரு. என்னது?
ம், ம்.
சயின்டிபிக்ல இது வந்து இயற்கையா இருக்கிற முறை தான். நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என்னது?
ம். சரி குருவே, சரி குருவே.
நீங்க வெளியே போயிட்டு வந்தீங்களா, அந்த மாதிரி பூ- பூங்காவுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிரும்.
சரி ட போறேன் காலையில அவ்வளோதான். போயிட்டு வரேனே.
போய் உட்காருங்க.
சும்மா நான் கூட ஒரு ரவுண்ட் அப்டியே.
அதாவது முதல்ல உடம்பை காப்பு, முதல்ல உடம்பை புரிஞ்சுக்குங்க. நீங்க உணவு சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் வராது.
ம்.
உணவுக்கும் திருப்பி திருப்பி உப்புமா சாப்பிட்டேன், திருப்பி திருப்பி இட்லி உப்புமா யார் செஞ்சு சாப்பிட்டாங்க?
ம்.
வீட்டுல உங்க வீட்டுக்காரர் செஞ்சு சாப்பிட்டாங்களா? கடையில் சாப்பிட்டீங்களா? நீங்களே செஞ்சு சாப்பிட்டீங்களா? யார் செஞ்சு கொடுத்தாங்க?
நாங்களும் செஞ்சு சாப்பிட்டோம்.
ஆஹ் ஆஹ் ஆரோக்கியம் ஏன் வரல?
ம். ம்.
ஏன் ஆரோக்கியம் வரல?
வரலையே என்ன பண்றது?
ஏன் அப்ப பண்றது தப்பு தானே?
ஆமாங்க.
அதை யார்கிட்ட சொல்றீங்க? எங்கிட்ட சொல்லுங்க, உங்க பக்கத்துல இருக்கிற சொல்லுங்க, உங்க நண்பர்கிட்ட சொல்லுங்க, உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்க. இது மாதிரி சாப்பிட்டேன் வரல. ஆமா, ஆ, சாப்பிட்டா வராது, சாப்பிட்டா வராது.
ம். ம்.
என்ன போதையா இருக்கும், அவ்வளவுதான். சரி சரி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுறுசுறுப்பா ஓடி இருக்கணும் இல்லையா? வர மாட்டேன், உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது. உங்களுக்கு பயம் பயம், மூணு வாரமா தொடர்பு இல்லை. சரி வாங்க, ஒன்றும் கவலைப்பட தேவை.
ம்.
மறுபடியும் வாங்க, மறுபடியும் மறுபடியும் நான் பேசுறேன். சரியா? ஒன்றும் பயப்பட தேவை. ம்.
சரி குரு.